வணக்கம்ங்க.
சீதாராம் யெச்சூரி காலமாக இருக்கிறார். உங்களுடைய இரங்கல் செய்தியை நீங்க வந்து பதிவு பண்ணிக்கலாம்.
ரொம்ப அதிர்ச்சியான செய்திங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அவர் பொதுச் செயலாளராக மீண்டும் மூன்றாவது முறையாக வந்திருக்க வேண்டியவர். அவருடைய உடல்நிலை இவ்வளவு பாதிக்கப்பட்டதுக்கு தொடர்ந்து அவருடைய உழைப்பு தான். இந்தியா நாடு முழுவதும் அவர் பாதம் படாத மாநிலமே இல்லை அப்படின்னு சொல்ற கூடிய அளவுக்கு அவருடைய உழைப்பு என்பது இந்த காலகட்டத்துல மிக முக்கியமானதாக இருந்தது. மேலும் உலக நாடுகள்லையும் சோசியலிச நாடுகள்ல இந்திய நாட்டின் மீதான ஒரு மதச்சார்பற்ற அரசியலை கொண்டு போய் சேர்க்கறதுல அவர் ஒரு மிக முக்கிய பங்காற்றினார். சோவியத் ரஷ்யா, முன்னாள் சோவியத் ரஷ்யா, சீனா, கியூபா இந்த மாதிரி நாடுகளோடு அங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி அமைப்புகள், தொழிற்சங்க அமைப்புகள் இவர்களோடெல்லாம் ரொம்ப நெருக்கமான உறவு கொண்டிருந்த ஒரு தலைவராக தோழர் சீதாராம் யெச்சூரி விளங்கினார். மாநிலங்களவையில அவர் உறுப்பினராக இருந்த காலகட்டத்துல அவர் ஆற்றிய உரை அனைத்துமே மிக முக்கியமான விஷயமாக இருந்தது. பல வடகிழக்கு மாநிலங்கள்ல வரக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள்ல இந்தியாவுல எந்த மாநிலத்துல பிரச்சனைகள் நடந்தாலும் உடனடியாக ஒரு அரசியல் வேறுபாடு இல்லாமல் அரசை அணுகி அந்த பிரச்சனையின் மீது தலையீடு செய்ய வைப்பதுல அவருக்கு ஒரு பெரிய பாத்திரம் என்பது இருந்தது. எந்த நேரமும் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அவங்க ஒரு இறுக்கமா இருப்பாங்க அப்படிங்கிற அந்த இதெல்லாம் இல்லாமல் ரொம்ப எல்லாரோடையும் ரொம்ப சிரித்து மகிழ்ந்து பேசக்கூடிய, ஒரு மனவிட்டு பேசக்கூடிய ஒரு ஸ்தாபன தலைவராகவும் அவர் விளங்கினாரு. திண்டுக்கல் நாடாளுமன்ற தேர்தலின் போது தோழர் சீதாராம் யெச்சூரி இரண்டு நாள் இங்க வந்து தங்கி இருந்து எங்களோட பணிகள் செய்தாரு. சட்டமன்ற தேர்தலின் போதும் திண்டுக்கல் வந்திருந்தாங்க. தமிழ்நாட்டினுடைய எல்லா தேர்தல்களின் போதும் திண்டுக்கல் வராம அவங்க போனதே இல்லை. மிகப்பெரிய இழப்பு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு, இடதுசாரிகளுக்கும் அதே மாதிரிதான். மதச்சார்பற்ற ஜனநாயக சக்திகள் குறிப்பா இந்த இந்தியா கூட்டமைப்பை உருவாக்குனதுலையும் அதை ஏற்றுக்கொள்ள வைப்பதிலையும் கட்சி அணிகளோடையும் கமிட்டிகளோட இருந்த உறவு என்பதோடு மாற்று கருத்துள்ள மதச்சார்பற்ற மாநில கட்சிகளை கன்வின்ஸ் பண்றதுலையும் தோழர் சீதாராம் யெச்சூரி அவர்கள் ஒரு மிகப்பெரிய பங்காற்றினார். இந்தியாவுக்கே இது ஒரு பெரிய இழப்பு. இதை எப்படி ஈடுகட்ட போறோம்னு தெரியல. என்னுடைய ஆழ்ந்த வருத்தத்தையும் வீர வணக்கத்தையும் நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
இணைப்பில் இருந்து தங்களுடைய இரங்கலை பகிர்ந்தமைக்கு நன்றி மேம்.